ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது மாதம் தோறும் வரக்கூடிய ஒரு திதி தாங்க. இருந்தாலுமே கூட மற்ற திதிகளை காட்டிலும் பௌர்ணமி திதி ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு தனித்துவமானது இருக்குது. அந்த வகையில் இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும், மேலும் மீனராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி, அதாவது அண்ட சாராசரங்களையும் தனக்குள்ள அடக்கி வைத்திருக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய ஈசனுக்கு அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த நாள் சந்திரனுடைய சாபத்தை மட்டுமல்ல, நம்முடைய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் ஆகியவற்றை எல்லாம் போக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ இந்த நாளில் கோவில்களில் சென்று அன்னபிஷேக தரிசனத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் மறக்காமல் கடைபிடிக்கலாம். அதாவது ஒரு சில விதிமுறைகளை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே போதும், இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். அந்த வகையில் மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியில காட்டிலும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று தான். ஸோ இந்த நாளில் தான் மக்கள் தங்களுடைய பாவங்கள் தீர்றதுக்காக புதிய துவக்க நாள்களாக ஆரம்பமாகக்கூடிய புனித நதிகளில் நீராடுவது வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ சிவன் மற்றும் பெருமாளை வேண்டி விரதம் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. மேலும் இது ரொம்பவே புண்ணியம் தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால மக்கள் ரொம்பவே பயபக்தியோட தங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் மேற்கொள்வாங்க. இந்த ஆண்டு ஐப்பசி மாத பௌர்ணமியானது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்குங்க. இந்த நாளில் உங்களுக்கு எந்த விதமான துரதிருஷ்டமும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து செய்யலாம். ஸோ வாங்க, அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இறை வழிபாடுகள் செய்யும் பொழுதும் அதற்குரிய வழிபாட்டு முறைகளை எல்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லைன்னா அதன் மூலமாகவே நமக்கு ஏதாவது பாதிப்புகளானது ஏற்பட்டுடும். அந்த வகையில் இன்று புனித நீராடல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. அதாவது சூரியனுடைய உதயத்திற்கு முன்பாகவே நீங்கள் புனித நதிகளில் நீராடினீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், ஆத்மாவானது சுத்தமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் புனித நதிகளில் தெய்வமாக நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்கும் இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது.
ரெண்டாவது நம்ம செய்யக்கூடிய ஒன்றுனா சிவனுடைய வழிபாடு தாங்க. இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் சிவ வழிபாடு செய்யணும். சிவபெருமானுக்கு பூக்கள், பழங்கள் மற்றும் உங்களால் என்ன விஷயங்களை வந்து கொடுக்க முடியுமோ அதெல்லாம் படைத்து நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யணும். மேலும் சிவபெருமானுக்கு உரிய மகாமிருத யுஜ மந்திரம் போன்ற புனிதமான மந்திரங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் நீங்கள் ஜபிக்கலாம். இதனால் செல்வ வளமானது உங்களுக்கு பெருகும். மேலும் தெய்வத்தினுடைய அருளும் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் தெரிந்த எளிமையான மந்திரமான ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை அன்னாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த உச்சிக்கால வேளையில் உங்களுடைய மனதார நீங்கள் சிவனை நினைத்துட்டு 3 முறை வந்து சொல்லுங்க அப்படின்னாலே போதுங்க. அவருடைய அருளை வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து பெற முடியும். எங்கே இருந்தாலும் சரி, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவனை நம்ம எங்கேருந்து வேணுமானாலும் வழிபாடுகள் செய்யலாங்க. நம்மளுடைய மனமானது தூய்மையாக இருக்கணும். தெய்வத்தினுடைய எண்ணத்தோடு நீங்கள் சிவனை மனதார நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை வந்து நீங்கள் சொன்னாலே போதும், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் ஐப்பசி மாதம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த நாளை வந்து யூஸ் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய மற்றும் ஒரு விசேஷம்னா தானங்கள் செய்வது தான். இந்த நாளில் நீங்கள் எவ்வளவு தானங்கள் உங்களால் செய்ய முடியுமோ செய்யலாங்க. குறிப்பாக ஏழைகளுக்கு நீங்கள் தானம் வழங்குறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. நமக்கு ரிலேஷனாக இருக்கக்கூடியவங்க, நம்மளுடைய ஈக்குவலோட பொசிஷனாக இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் நீங்கள் தானம் செய்யறதை காட்டிலும் இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். அதாவது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சும்மாலாம் சொல்ல கிடையாதுங்க. யார் ஒருவர் பசியால் வாடுறாங்களோ அவங்களுக்கு இந்த நாளில் நீங்கள் சாப்பாடு கொடுத்து பாருங்கள். அவங்க மனசார வந்து உங்களை வந்து வாழ்த்துவாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஸோ இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேலும் சகல பாக்கியங்களும் நம்மளுடைய கர்மாக்களுடைய ஆற்றலும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல கர்மாக்களுடைய ஆற்றல் அதிகரிப்பது அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அதே போல் வீட்டுக்கு யாராவது உதவின்னு கேட்டு வராங்கன்னா இன்றைய தினத்தில் மட்டும் முடிந்த அளவுக்கு தவிர்க்காதீங்க, வெறும் கையோடு அனுப்பாதீங்க. அதுவும் பசி அப்படின்னு வரக்கூடியவங்கள்லாம் நிச்சயமாக நீங்கள் வந்து வெறும் கையோடு அனுப்பக்கூடாதுங்க. உணவு இல்லை அப்படின்னு மறந்து கூட வந்து சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து உணவு கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு வீட்டில் எதுவும் இல்லைனாலும் அன்றைய தினத்தில் பணமாவாத கொடுத்து அவங்களுடைய பசியை வந்து ஆற்றுவதற்கு என்ன விஷயங்கள்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. அதே போல் யாரையுமே இன்றைய தினத்தில் கடுமையான வார்த்தைகளை சொல்லி பேசக்கூடாது, மேலும் அவமதிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. யாருடைய மனமும் புண்படக்கூடிய வகையில் நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ செயல்கள் செய்வதையோ வந்து நிச்சயமாக வந்து தவிர்க்கணும். குறிப்பாக இந்த நாளில் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு சைவ உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் காலையில் இருந்து அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய நேரம் வரைக்குமே விரதம் இருந்து நீங்கள் அன்னபிஷேகத்தை தரிசனம் செய்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய உணவுகளை பிரசாதமாக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யுங்க. இதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஐப்பசி மாத பௌர்ணமி, அதாவது வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷமானது.
அதாவது வெள்ளியிலான பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து யாருக்கும் இன்றைய தினத்தில் நீங்கள் தானம் கொடுக்காதீங்க. குறிப்பாக பால் சம்மந்தப்பட்ட பொருட்களையும் யாருக்கும் இன்றைய தினத்தில் தானமாக வந்து கொடுக்க வேண்டாம். என்னென்ன விஷயங்களில் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனம் ராசி 12 ராசிகளில் 12வதாக இருக்கக்கூடிய இந்த ராசியினருக்கு தற்போது ஏழரை சனியினுடைய தொடக்க காலமானது ஆரம்பமாகியிருக்கு. ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்படக்கூடியது அப்படின்னா நிதானமும் பொறுமையும் தாங்க. யாருக்கிட்டையுமே எதையுமே எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இந்த அன்பர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட நேயர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை சுமை பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. மேலும் உங்களுடைய கவனம் குறைவால் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டான டைமில் வந்து செய்து முடிக்காமல் கூட போகலாம். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து வேலைகளை வந்து செய்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பண நடமாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கவலை தரக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட புதிய கடன்களை மட்டும் நீங்கள் பெறாமல் வந்து இருங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சேமிப்புகளின் மூலமாக சமாளித்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பணியாளர்களை அரவணைத்து நீங்கள் போனீங்க அப்படின்னாவே இன்னுமே நல்ல ஒரு ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு தேவையான சமையலறை பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா தம்பதிகளிடையே ஒற்றுமையானது இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கலைத்துறைகளில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களில் ஒரு சிலருக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதத்தில் உங்களால் வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதனால் பணப்புழக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கவலை அப்படிங்கிறது தேவையில்லாதது தான். அந்த கவலையை வந்து விட்டுடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள்ட்ட உங்களுடைய சந்தேகங்களை கேட்க நீங்கள் கண்டிப்பாக வெட்கப்படவே கூடாதுங்க. உங்களுக்கு என்ன தெரியலையோ அதை நீங்கள் தைரியமாக எழுந்து நீங்கள் கேட்டீங்க, அதை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த சந்தேகத்தை அப்பப்போவே தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ தான் உங்களால் நிறைய மதிப்பெண்களை வந்து பெற முடியும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ எதற்காகவும் எப்போதும் வந்து வெட்கப்படாதீங்க. அதே போல் நண்பர்கள்கிட்ட பழகும் பொழுது இந்த காலகட்டங்களில் இன்னுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்ல பழக்க வழக்கம் இருக்கக்கூடியவர்களோடு நீங்கள் சேரும் பொழுது நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும், நல்லா படிக்க முடியும். அதே போல் ஒரே தீய குணம் இருக்கக்கூடிய, தீய பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கோங்க. ஏற்கனவே உங்களுக்கு கிரக மாற்றங்களும் அந்த அளவுக்கு சரியாக இல்லை அப்படின்றதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தவறாக தோன்றுதோ, இதெல்லாம் செஞ்சால் நமக்கு வந்து தீமை கிடைக்கும் அப்படின்னு எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் தாங்க ரொம்ப ரொம்ப கவனம் வந்து எடுத்துக்கணும். சரியான உணவு பழக்க வழக்கங்களையும் சரியான நேரத்தில் ஓய்வெடுப்பதும் ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த ஒரு விஷயங்களை எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். இந்த டைமில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசினியர்களாகி நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த நாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதுங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக மாற்றம் பெறும். இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை கூட இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகள் தோறும் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை போலவே நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். அனைவருமே செய்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பரிகாரங்களையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்து செயல்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வந்து ஏற்படும். போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.